Hello viewers, welcome to i wallet YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம troncoin அப்படிங்கிற டிஜிட்டல் கரன்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நேற்று தான் அது வந்து, அதாவது ஆகஸ்ட் 31 அது லான்ச் பண்ணாங்க. ஆகஸ்ட் 31, 2020. இது பார்த்திங்கன்னா நேற்றோட வேல்யூ பார்த்திங்கன்னா, அது லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடியோட வேல்யூ பார்த்திங்கன்னா 1.70 பைசா. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப 2 ரூபாய்க்கு மேலே தான் வரும். இன்னும் 10 நாள் போகும்போது 5-10 ரூபா ஏறிடுறது. அது போக அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னொரு 2025 போது பார்த்தீங்கன்னா இதோட வேல்யூ உங்களுக்கு 7500 ரூபா பக்கம் வர நெருங்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் கொண்டு வந்துக்கிறாங்க. அது எப்படி பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டேஜ் யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும் அது எப்படின்னு, கிரிப்டோ கரன்சியில் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது பற்றி. ஃபஸ்ட்டு கிரிப்டோ கரன்சினா என்னென்னு சொல்லிடுறேன். கிரிப்டோ கரன்சின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிஜிட்டல் கரன்சி. அதாவது பார்த்தீங்கன்னா கண்ணில் பார்க்க முடியும், கையில் சொல்ல முடியாது. நம்ம கையில் எண்ணி எண்ணி கொடுக்குற மாதிரிலாம் கரன்சி இருக்குது. கண்ணில் பார்த்துக்கலாம், டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். ஆனால் அதோட வேலை முடிஞ்சு. அது பார்த்தீங்கன்னா இதோட வேல்யூ தான் ஃப்யூச்சரில் அதிகமாக இருக்க போதும். ஃப்யூச்சர் பார்த்தீங்கன்னா கிரிப்டோ கரன்சியில் தான் இயங்க போகுது. இப்போ அமெரிக்கா டாலர் மதிப்பு வந்து குறைய போகுதுன்னு சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா லாக்டவுனில் எல்லாத்துக்கும் பணம் கொடுத்துருக்காங்க. அது வேல்யூ குறைஞ்சதுன்னா அது பிட்காயினில் தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா பிட்காயின் 50 பைசாவில் இருந்தது, 2008 50 பைசாவில் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா 8.75 லட்ச ரூபா. அப்பேற்பட்ட பிட்காயினில் அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது அதோட வேல்யூ இன்னும் டாலர் மதிப்பு பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து அதிகமாகும். அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாம் டிஜிட்டல் கரன்சிக்கு மாறிட்டு இருக்காங்க. நாம் வந்து குயிக்காக வந்து இது கரன்சியெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுங்க. ஸ்டார்டிங்கில் வந்து பண்ண முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த troncoin மூலமாக பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஆகஸ்ட் 31 அன்றைக்கி லான்ச் ஆனிச்சு. நேற்றுக்கு வந்து லான்ச் ஆனது 1.70 பைசாவில் ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 2 ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது. குயிக்காக வந்து ஜாயின் பண்ணிங்க. ஜாயினிங் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வேல்யூ பார்த்தீங்கன்னா 250 ரூபாய்க்கு தான் வரும். நான் இன்னும் லேட்டாக லேட்டாக அந்த வேல்யூ அதிகமாச்சுன்னா எக்ஸ்ட்ரா அமௌண்ட் ஏறும். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் பண்ணவங்களுக்கு எப்படின்னு தெரியும். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் இப்போ ஒரு ஐடி போகிறதுக்கு 4000 ரூபா கேட்குறாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெறும் 250 ரூபாய்க்கு ஜாயின் ஆகிக்கலாம். ஜாயின் ஆகிட்டு நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். மல்டியில் ஆக்டிவ் இன்கமில் இருக்கும், பேசிவ் இன்கம் இருக்கும். ஸ்டார்டிங்கில் ஆக்டிவ் இன்கம் ஒரு 50 ரூபாய்க்கு போட்டு பேசிவ் இன்கம் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்லாட்டையும் நீங்கள் பை பண்ணிட்டீங்கன்னா ஓவர் ஃப்ளோ ஆகி உங்களுக்கு வந்துட்டே இருக்கும் இன்கம் லைஃப் லாங். பார்த்தீங்கன்னா கீழே காமிச்சிங்க பாருங்கள், O3 income, O6 income. O3ன்னு பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் ஸ்லாட், அதாவது நம்ம ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண எவ்வளோ ஒர்க் பண்ணுறோமோ அதே மாதிரி ஓகே இங்கே அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு இன்கம் வரும்.
Passive ஸ்லாட்னு பார்த்தீங்கன்னா 03 06 ஸ்லாட் இன்கம் பார்த்தீங்கன்னா பேசிவ் இன்கம். நம்ம வந்து ஒர்க்கே பண்ண தேவையில்லைனாலும் நமக்கு யார் ஒர்க் பண்ணாலும் ஒர்க் ஆகி வந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம காயினோட மதிப்பு அதிகமாகும் போது நம்ம வந்து சேல் பண்ணி நமக்கான பணத்தை எடுத்துக்கலாம். அதுக்காக வந்து இந்த வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த மெத்தட் யூஸ் பண்ணிக்க முடியும். அதே நான் வந்து 250 ரூபாய்க்கு போட்டேன். இப்போ ஒரு ஐடி ஆக்டிவேட் பண்ணி ஒரே ஒரு டவுன்லைன் கொடுத்துருக்குறேன். அவங்க 50 ட்ரான் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கான வேல்யூ பார்த்தீங்கன்னா எனக்கு $1.55 கிடச்சிருக்கு. இந்த கீழே பார்த்தீங்கன்னா நிறையா பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே 9582 பேர் தான் ஜாயின் ஆகிக்கிறாங்க. அதில் 3,77,00,770 ரூபா, அதாவது 3,77,77,700 ரூபா வந்து 700 TRX வந்து ஏர்ன் பண்ணிக்கிறாங்க டோட்டலாக எல்லாருமே. அது போக 11,71,108.70 பைசா 70 USD dollar வந்து ஏர்ன் பண்ணிக்கிறாங்க மொத்தமாக. இதோட வேல்யூ, டோட்டலோட வேல்யூ, இந்த ட்ரானோட வேல்யூ அத்தனை டாலர்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் ஸ்லாட்டில் பார்த்தீங்கன்னா நான் 50 ஒன்று பர்ச்சேஸ், நான் வந்து 2 ஸ்லாட் பை பண்ணிக்கிறேன். அதில் வந்து 50 ரூபா ஸ்லாட்டில் ஒருத்தர் ஜாயின் ஆகிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் பேசிவ் ஸ்லாட்லேயும் அதே மாதிரி தான். பார்த்தீங்கன்னா நான் பேசிவ் ஸ்லாட்டில் வந்து ஒன்று போட்டிருக்கிறேன். ஆட்டோமேட்டிக்காக வந்து எனக்கு இன்கம் வந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி ஃபாஸ்டேஜ் யூஸ் பண்ணவங்களுக்கு தெரியும். ஃபாஸ்டேஜ் பண்ண முடியலன்னு நினைக்கிறவங்க இதில் வந்து மஸ்ட்டு ஜாயின் ஆகிக்குங்க. ஃபஸ்ட்டு அதாவது ஆக்டிவ் ஸ்லாட்டில் ஃபஸ்ட் 2 பேர்த்துக்கும் உங்களுக்கு கமிஷன் வரும், ரெண்டாவது மூணாவது அப்ளைனுக்கு வரும். அதே மாதிரி தான் இதுவும் அதே பேசிக் தான் பேசிவ் ஸ்லாட்டும் இருக்குது. பேசிவ் ஸ்லாட்டில் நீங்கள் ஒர்க் பண்ணலினாலும் உங்களுக்கு இன்கம் வந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி சூப்பர் மெத்தட் இருக்குது. ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஆக்டிவ் ஸ்லாட்டில் ஒரு 4 ஸ்லாட்டும் பேசிவ் ஸ்லாட்டில் ஒரு 4 பை பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் வந்து ஆக்டிவ் வந்து 400 வரைக்கும் பண்ணுவாங்க. இப்போ வந்து நமக்கு ஒர்க் பண்ணாலும் இன்கம் வரும், பண்ணாட்டியும் வந்து பேசிவ் இன்கம் வரும். பேசிவில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் பாதி வாங்கி வச்சுக்கோங்க. பேசிவ்லேயும் 400 வரைக்கும் மேக்ஸிமம் 800 வரைக்கும் வாங்கிக்கலாம். 800 ட்ரான் அந்த அளவுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இன்கம் வந்து ஓவர்ஃப்ளோ ஆகும்போது உங்களுக்கு ஹை லெவலில் வரும். அதுவும் இல்லாமல் ஒன்று நெக்ஸ்ட் 1 இயர்க்குள்ளே இதோட வேல்யூ அதிகமாகிடும். நீங்கள் வந்து ஒரு கனவு வீடே கட்டிடலாம். எத்தனை பேர்த்துக்கு வீடு கட்டணும்னு ஆசை இருக்கோ அத்தனை பேர் எப்படியெல்லாம் டிசைன் பண்ணி கட்டணுமோ அத்தனை டிசைன் பண்ணி கட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 10,000க்குள்ள தான் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும். அந்த அளவுக்கு பண்ணிங்கனாலும் சரி, இல்லை ஸ்டார்டிங்கில் 50 ரூபாய்க்கு வந்தாலும் சரி, அது உங்கள் விருப்பம். ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு 250 ரூபா என்ட்ரியாக இருக்கும் வந்து இப்போதைக்கு 250 ரூபா வேல்யூ, நாளைக்கு அதிகமாகலாம் இல்லை குறையலாம், அதோட வேல்யூ பொறுத்து. நம்ம யூசர்ஸ் அதிகமாக அதிகமாக ஃபாஸ்டேஜ் எப்படி அது இன்கம் அதிகமாச்சோ அதே மாதிரி தான் இதுவுமே யூசர் அதிகமாக அதிகமாக இதுக்கு இன்கம் வரும். ஸோ குயிக்காக ஜாயின் பண்ணிங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். என்ன டவுட் இருந்தாலும் கேளுங்க, நான் வந்து ஹெல்ப் பண்ண எல்லா ஹெல்ப்பும் பண்ணுறேன் உங்களுக்கு. குயிக்காக ஜாயின் ஆகிங்க. ஃப்யூச்சர் வந்து உங்கள் கையில் தான் இருக்கும். உங்கள் கனவு வந்து நெக்ஸ்ட்டு 10 இயர்ஸில் உங்கள் லைஃப் சேஞ்ச் ஆக போகுது. இது மூலமாக தான். ஃபாஸ்ட்டாக ஜாயின் ஆகிங்க.